கருணை அடிப்படையில் பணிபுரிந்த விஏஓ கருணை இல்லாமல் நடந்து கொண்டு மாட்டிக்கொண்ட பரிதாபம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ்புதூர் ஒன்றியத்தில் இருக்கிற பிரான்பட்டி கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்தவர் படமிஞ்சி கிராமத்தைச் சேர்ந்த வெள்ளச்சாமியோட மகன் பாலசுப்ரமணியன், வயது 32. இவரோட தந்தை வெள்ளச்சாமி தலையாரியாக பணியாற்றியவர். தந்தை பணியில இருந்தபோது மரணமடைஞ்சதால அரசு வழங்கிய கருணை அடிப்படையிலான வேலைவாய்ப்பு மூலமா 2013வது வருஷம் திருப்பத்தூர் தாலுகா மகிபாலன் பட்டியில பாலசுப்ரமணியன் கிராம நிர்வாக அலுவலரா பணியில் அமர்த்தப்பட்டார். அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் பணியாற்றி தற்போது சிங்கம்புணரி தாலுகாவில் இருக்கிற பிரான்பட்டியில கிராம நிர்வாக அலுவலரா பணியாற்றி வந்தார். பணியில இருந்தபோது களத்துப்பட்டியைச் சேர்ந்த பாண்டிதுரை என்ற நபர் தன் நிலத்தில் பட்டா மாறுதல் கோரிக்கைக்காக பாலசுப்ரமணியனை அணுகியதாக கூறப்படுது. அந்த பட்டா மாறுதலுக்கு பதிலாக பாலசுப்ரமணியன் 25,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக பாண்டித்துரை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத பாண்டித்துரை உடனே சிவகங்கை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார்கிட்ட புகார் அளிச்சிருக்காரு. இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ஜான் பிரிட்டோ தலைமையில சிறப்பு குழு அமைக்கப்பட்டது. குழுவில் இன்ஸ்பெக்டர் கண்ணன், ஏசுதாஸ் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் கோகிலா உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தாங்க. அவங்க பாண்டித்துரைக்கு ரசாயனம் தடவிய 25,000 தொகையை வழங்கி திட்டமிட்டபடி பாண்டித்துரை அந்த பணத்தை எடுத்துட்டு சிங்கம்புணரி தாலுகா அலுவலகத்திற்கு போனாரு. அங்கு இருந்த பாலசுப்ரமணியனிடம் அந்த தொகையை கொடுத்தாரு. அதே சமயம் அலுவலகத்திற்குள்ள மறைஞ்சிருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் உடனே வெளியே வந்து பாலசுப்ரமணியனை கையும் களவுமா கைது செய்தாங்க. திடீரென நடந்த இந்த அதிரடி நடவடிக்கையில விஏஓ பாலசுப்ரமணியன் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுது. பின்னர் போலீசார் அவரை சிங்கம்புணரியில இருந்து கைது செய்து விசாரணைக்காக சிவகங்கைக்கு அழைத்து சென்று போனாங்க. ஆரம்பகட்ட விசாரணையில பட்டா மாறுதலுக்காக லஞ்சம் கேட்டது உறுதியாகியதா லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. தந்தை பணியாற்றிய இடத்துல தன் கருணை அடிப்படையில் வேலை பெற்று சமூக நலனுக்காக சேவை செய்ய வேண்டிய நிலையில தன்னுடைய பொறுப்பு மறந்து லஞ்சம் வாங்கியதாக கூறப்படும் இந்த சம்பவம் உள்ளூர் மக்கள் மத்தியில பெரும் அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலசுப்ரமணியனிடம் இருந்து மேலும் தகவல்கள் கிடைக்குமா என்ற கோணத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தீவிரமா விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் அரசு அதிகாரிகள் நேர்மையாக பணிபுரிய வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டுகிறது. லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் குற்றமே. நேர்மையே நம் நாட்டின் வலிமை.